அம்மா எப்போதுமே ஒன்று சொல்லுவாங்க, அழகான பெண்களை பார்த்தா கொஞ்சம் அமைதியாக இருந்துரு, அவன் வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இருந்தாலும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ரகுசங்கர் எழுதின ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்லிட்டு அவங்களை கூப்பிடுறேன். அழகான பெண்களெல்லாம் எந்த பொருளை பார்த்தாலும் அழகாக இருக்குது, ஆனால் அழகான பொருட்களெல்லாம் உன்னை நினைவுபடுத்துகின்றன, உன்னை நினைவுபடுத்துகின்ற எல்லாமே அழகாய்த்தான் இருக்கின்றன சொல்லி இந்த படத்தின் கதாநாயகி ஸ்மிருதி வெங்கட் அவர்களை மேடை கழிக்கிறோம்.
Thank you. Hi, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த படத்தோட செவன் ஜி படத்தோட ப்ரெஸ் மீட்டில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் நான் ஓகேவா ஓகேவா ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்ல தொடங்க தொடங்குறேன். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பீப்புள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களை எங்களோட மூவியை ப்ரொமோட் பண்ண வந்ததுக்கு. அண்ட் என்னோடய டேரக்டர் சார் அருண் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I am very very happy and grateful. And my entire team பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப ஃபன் ஃபில்டாக ஜாலியாக போச்சு. ஒரு ஹாரர் மூவினா எவ்வளோ சீரியஸாக இருக்கும், எல்லா சுச்சுவேஷனும் சீரியஸாக இருக்கும். ஆனால் எங்கள் ஆஃப் கேமரா வந்தீங்கன்னா அப்படியே எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் மூவியுமே செம்ம லாஃப்டர் ஆகிட்டா. அண்ட் டோட்டல் டீம், என்னோடய சினிமாட்டோகிராஃபர் கண்ணனாக இருக்கட்டும், சித்தார்த் விப்பனாக இருக்கட்டும், அவரோட எனக்கு கொஞ்சம் காம்பினேஷன் இருந்துச்சு. சோனியா மேம், Subramania Shiva சார், அவரை ஆல்ரெடி நான் சந்திச்சிருக்கேன். அண்ட் இந்த படத்தில் அவரோட சேர்ந்து நடிக்கிறதுல எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ ஓவராலாக எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல், ஏன்னா நான் பண்ண ஃபர்ஸ்ட் ஹாரர் ஃபிலிம். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஒரு நல்ல ஃபன் வைபாக இருந்துச்சு. அண்ட் டெஃபினட்டாக நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் எல்லோரும் தியேட்டரில் போய் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணணும். நன்றி.
நம்மளும் நம்ம மரணத்துக்கு பிறகு ஒரு நல்ல பேயாக ஆகுவோமா இல்லை பயங்கரமான பேயாக தான் சுற்றுவோமான்றது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். ஏன்னா பேய்கள் எல்லாமே அலையிற பேய்கள் அத்தனையுமே ஏதோ மனசில் குறை வச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு புரளி இருக்குது. அந்த மனசில் தீராத ஆசைகளால் தான் அந்த பேய்கள்லாம் வந்து உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. அப்படி ஒரு பேயை பற்றிய கதை தான் இந்த செவன் ஜி. இதை வந்து அன்பு தம்பி ஹாரூன், அதாவது ஹாரூன் இயக்குனர் தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நொடியிலையும் ஒரு ஹியூமர் யாராவது சொல்லணுன்னா அது வந்து ஹாரூனால் முடியுது நான் கவனிக்கிற வரைக்கும். அப்படி ஒரு அருமையான ஹியூமர் சென்ஸ் உள்ள தம்பி தான் ஹாரூன் இயக்குனர். ஆனால் அவர் வந்து இப்படி ஒரு பயங்கரமான பேய் படம் எடுக்கிறாருன்றது தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது உண்மையாலுமே. அப்புறம் இந்த அதில் வந்து ஹாரூனும் பையன் ஒருத்தன் இருக்கான், அவருடைய பையன், ரெண்டு பேரும் ஹியூமர் பண்ணிக்கிறத பார்த்தா பயங்கரமாக இருக்கும். அப்படி ஒரு அழகான இது. அந்த பையன்கிட்ட கேட்டால் அவங்க அம்மாவும் அப்படி தான் ஹியூமர் பண்ணி பேசிக்குவாங்களாம். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான ஹியூமர் குடும்பத்திலேருந்து இப்படி ஒரு பயங்கரமான ஹாரர் படம் எடுக்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
நீங்கள் தானே இப்போ என்னன்னு தெரியல.
முப்பது வருஷமாக வெறும் கோடிகளில் உள்ள ம மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகன்கிறது சாதாரண இங்கே மேடையில் வந்து உட்கார்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பத்தாண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்குனா காரு, டூ வீலரே வாழ்க்கையில் ஓட்டின ஓட்டியிருக்கேன் எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு இரநூறுவாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃபு மனசு வந்து கேட்காது சார். இரநூறு ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை ஒன்று, ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்ட்டாக வந்தேன் நைன்டிஸில். அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன், சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, சினிமாவுக்கு போயிட்டான் ஓடிப்புட்டான் பாரு அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போகிறது ஓடிப்புட்டான் பாரு அப்படின்னா நான் family earning member. Kathir sir படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன். அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம். அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு முப்பது நாற்பது படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. போய் யாரும் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல. ஒரு தெய்வ வாக்கு, சின்ன பசங்க நாங்கள், இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கா இது எல்லா படங்களையும் போய் பார்ப்பேன், அப்படி கேட்பேன். எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு. இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்ட்டோட பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க? அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஐயோ இது ரொம்ப கஷ்டமான ஃபீல்டுன்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை, சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு. நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைலில் தான் வருது. அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட, அதாவது இரநூ இந்த இரநூறுவா வாங்கும்போதே நினப்பேன், என்றைக்கு நம்ம பத்து கோடி இருபது கோடி வாங்குவோம், எப்போ எப்போ எப்போன்னு தோ லண்டன் இருக்குது தோ லண்டன் இருக்குன்னு கிட்டத்தட்ட எழுபது எண்பது படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. முப்பது நாற்பது படங்கள் ரிலீஸ் ஆகாமல் ப்ராசஸில் இருக்குது. ஒரு நாள் அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு, இந்த நூறு கோடி இரநூறு கோடி ஆளெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். போய் ஏன்டா நீ நூறு கோடி வச்சுருக்க, இரநூறு கோடி, ஒரு ரெண்டு கோடி அஞ்சு கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ் என்னென்னா அவர் சொல்கிறாரு பொய்யோ டுபாக்குரோ, எல்லாரும் திருப்பூர் போகலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. போராடி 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 ஒரு ஐம்பது கம்பெனிகளில் top ten company, Ramraj, Viking, Chennai Silks, Pothys, இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்கு, தெரியாதனமா வந்துட்டோம், இந்த இரநூறுவா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே அதை மறுபடியும் நடிக்க போனால் என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான். எல் அது வந்து சேதுபதியில் டேர்னிங் ஆகி அயலியில் பெரிய ஆளாகி இப்போ மறுவடிவம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் படங்கள் என்னால் போக முடியல. Health challenges, travels, cinema company bus ticket, non A C bus bus கொடுக்கும், இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ, இப்போ தான் காசு இல்லை. ஸோ நடித்து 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 அப்போ ஆருண் சார் வந்து ஒரு நல்ல, அவரை நான் போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் போட்டோக்கள் கொடுத்துருப்பேன். இந்த முட்டு தேயிற வரையும் நடந்திருப்பேன், படி ஏறி இருப்பேன். ஏற்கனவே என் உடம்பு பாடி, இதில் வேறு முட்டு தேய ஏறணுமா அப்படின்னு ஏறி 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 ஃபோட்டோ கொடுக்கும்போது ஆருண் சார்கிட்ட போய் அப்பா என்னை பார்த்தாலே கேட்பாங்க, ப்ரொடியூசர் போல இருக்குது, ப்ரொடியூசர். எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும், இத்தனை கோடிகளை பார்த்துட்டு ஒரு பட்டம் எடுக்க முடியலையேன்னு வெறித்தனம் இருக்கும். இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு ஓடினதுனால சார் வந்து ஒரு நாள் கொடுத்தாங்க திடீர்னு. சார் என்ன சார் மறுபடியும் செகண்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டா நூறு படம் ஒரு நாள். இல்லை இல்லை உங்களை பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக நித்யானந்தா ஸ்டைலில் ஒரு ஒரே நாள் அந்த அந்த கேமரா இருக்கட்டும், அந்த ஒரு செம்ம கேமராமேன் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தில், இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணி, எதில் ஏதோ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது அசிஸ்டண்டாக இருந்தீங்க நீங்கள் பெரிய. ஸோ அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ கேமரா, டைம் இல்லை, அன்றைக்கி டேட் இல்லை. ஒரு நாளைக்கு நாலு படம் சூழ்நிலை ஆகி போகுது. இப்போ காலையில் இப்போ இன்றைக்கி ரெண்டு ஆடியோ லான்ச்சு. நேற்று நைட்டு ஷூட்டிங், ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இங்கே வர்றேன், நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்குறேன், ஏழு மணிக்கு first audio launch, second audio launch. அந்த மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது the take off பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீன் எடுத்தார் பாருங்க டைரக்டரு, அவ்வளோ பிரமாதம் sir. Media sir, already trailer cut வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பாராட்டு கொண்டு சேர்த்துட்டீங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் செவன் ஜி ட்ரெய்லர் கட்டு தான். ட்ரெய்லர் ட்ரெய்லர் கட்டா கட்டுன்னு தானே சொல்லுவோம். Trailer very successful. நானும் என் போகிற இடத்துலலாம் கேட்குறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது, ட்ரெய்லர் நல்லபடியாக சூப்பராக கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. செவன் ஜி ரெயின்போ காலனி மாதிரி இந்த படத்தையும் எல்லாருமே பார்ட் டூன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, ஸோ செவன் ஜி இப்போ ரெயின்போ டூவா அப்படின்னாங்க. அது மாதிரி இந்த செவன் ஜிங்கிற சென்டிமெண்ட்டு அவ்வளோ அருமையான சென்டிமெண்ட்டு. அதை மறுபடியும் நீங்கள் எழுதி சின்ன சின்ன படங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான். இப்போ காலையில் வந்து ஒரு பில்டர் பத்து கோடி பாஞ்சு கோடி போட்டு எடுக்கிறாரு. ஒரிஜினல் சினிமா பிஸ்னஸ்மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த இண்டஸ்ட்ரி பத்து துறையில் இங்கே ஓடிடி வந்தாச்சு, சேனல் வந்தாச்சு, தேட்ரிக்கல் வந்தாச்சு, எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களுக்கு சினிமாங்கிறது ரத்தத்தில் கலந்துருச்சு. அதனால இந்த துறை வந்து மேலும் மேலும் வளரணும். சார் வந்து அடுத்தடுத்த படங்கள்ல எனக்கு கொஞ்சம் நல்லா ரெண்டு நாள் மூணு நாள் கேரக்டர் கொடுக்கணும். அதே மாதிரி லெஜண்ட் நம்ம Subramania Shiva சார், அவர் அவர் திருடா திருடி படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவரோட நடித்த பெருமை. அது மாதிரி ஒரு எத்திக்ஸ் ரெண்டு மூணு படத்தில் ஒர்க் பண்ணிட்டோம். அது மாதிரி எல்லாருமே நிறைய பேர் புதுமுகங்கள். அவர் நம்ம மியூசிக் டைரக்டர் அவர், நான், இன்னொரு வித்யா மேம், அருண் சார், இவங்கெல்லாம் ஒரு டீமு ஃப்ரெண்ட்ஷிப்பாக. தண்ணி வேணுமே கொஞ்சம் இருக்கா? அதே பேசும்போது தண்ணி கம்பல்சரி வேணும். ம் போதும், நிறைய பேசியாச்சு. நீங்கள் எழுதணும், சின்ன சின்ன படங்களை எழுதணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். செவன் ஜியை எப்படி ட்ரெய்லர் கட்டில் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தீங்களோ அதே மாதிரி எழுத ஆரம்பிச்சுங்க. ஆர்ஆர்பி என்னமோ நீங்கள் எழுதுறது தான் சட்டம், அதை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸு வளரணும் தான் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய வேலை கிடைக்கும். Okay, thank you.
நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் ஜெவன்ஜி ரவீன் பூ கலனி. சார் யார் சார் லீடாக பண்ணுறாங்க? Sonia Agarwal மேடம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து நினைத்து பார்த்தாயின்னு போயிட்டு இருந்தேன். அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நான் நினச்சேன் வந்து ஏற்ற ஏற்ற அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம் போல் இருக்கு நம்ம அப்படின்னு நினச்சேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அருண் சாரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப பயங்கரமான ஹியூமர் சென்ஸான கேரக்டர். நான் விழுந்து சிரிச்சுட்டே சீரியஸாக படம் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் எல்லாரையும் ஒரு வைபாக டீமை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கும். இன்னொரு தடவை ஷூட்டிங் போனால் கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நான் கேட்டேன், சார் என்ன சார் இப்படி ஒரு படம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணலாமா சார் அப்படின்னு. அன்றைக்கி தான் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு கதைலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ thank you sir இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு. அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செல்வா சார் எப்போதுமே என் மேலே ஒரு அன்பாகவும், தம்பி இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு என் மேலே ஒரு அக்கறை செலுத்திகிட்டே இருப்பாங்க. Thank you செல்வாண்ணன். அப்புறம் Subramania Shiva முத முதல்ல நான் வாய்ப்பு கேட்ட டைரக்டர் Subramania Shiva சார். யோகி படத்தில் அண்ணன்ட்ட பேசினோம்னா ஒரு பேசினோம்னா ஒரு உலக சினிமாலேருந்து உள்ளூர் சினிமா வரைக்கும் எல்லாமே பேசுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஒரு யூனிவர்சல் மாதிரி அப்படி அண்ணன் அவங்களும் வந்து இந்த படத்தில் காம்பினேஷன் கிடையாது. இந்த படத்தில் வந்து டப்பிங்கில் பார்த்து ஏ தம்பி நடிச்சிருக்கானா, நல்லா பண்ணுவாயா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக சொல்லியிருக்காங்க. Thank you தேங்க்யூண்ணா. எல்லாருக்குமே இங்கே வருகிறது இந்த எல்லாருக்குமே நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்பளித்த அருண் சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் நன்றி. ஆக்சுவலாக வந்து நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட் வைக்கலாம்னு பிளான் பண்ணோம். இல்லைனா நம்ம ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம். ஒரே நாளில் ரெடி பண்ண முடியல. ஆர்டிஸ்ட்டு இல்லாததுனால போன வாரம் வச்சுருக்க வேண்டிய ஆடியோ லான்ச் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு ட்ரெய்லர் காட்ட முடியல. யூடியூப்பில் இருக்குது, பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த படம் வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கிற பேய் படம், காமெடி படம் மாதிரியெல்லாம் இருக்காது. காஞ்சூரிங் மாதிரி ரொம்ப ஹாரராகவும் இருக்காது. தேர்ட்டீன் பி மாதிரி ஒரு செட்டிலான ஃபேமிலி ஹாரர் படமாக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
செவன் ஜி அப்படின்றப்போ எல்லாருக்கும் அந்த வர அந்த ரெயின்போ காலனி வர்றது வந்து அது எல்லாருக்கும் யூஸ்வலான விஷயம். ஆனால் செவன் ஜி ரெயின்போ காலனிக்கும் இதுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. இது எல்லாமே வந்து நீங்கள் நான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க, கோஇன்சிடென்ஸாக எல்லாமே நடந்தது. ஆக்சுவலாக நான் அப்பார்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன்த் ஃப்ளோர் தான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணோம். அது ஒரு வேறு ஒரு டிவி சேனல் வந்து அவங்க த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு அப்படியே வேணும்னு சொல்லி புக் பண்ணதுனால ஒரு ஷூட்டுக்கு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி வந்து அது அவைலபிள் இல்லை, நீங்கள் செவன்த் ஃப்ளோரில் பார்த்துங்க அப்படின்னாங்க. சரி, அப்புறமா வந்து நான் செவன்த் ஃப்ளோரில் செக் பண்ணும்போது செவன் ஹெச் நல்லா இருந்தது. சரி, என் பேரும் சொன்ன சென்டிமெண்ட்டாக ஹெச்சில் ஸ்டார்ட் ஆகுது, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ஒரு ஒன் டேயில் நான் சொன்னேன் சம்திங் எலக்ட்ரிக்கலோ சம்திங் ப்ளம்பிங் இஷ்யூன்னு சொல்லிட்டு நீங்கள் செவன் ஜி எடுத்துங்க அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட ஸ்கிரிப்ட் சொன்னேன். லாஸ்ட்டாக அந்த டேட் இஷ்யூ, அந்த கொஞ்சம் அந்த டைம், அந்த பேமெண்ட் இஷ்யூ, லாஸ்ட்டாக எனக்கு உள்ள கமிட் ஆனவங்க வந்து Sonia Agarwal மேம். அந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த டைட்டில் பிளான் பண்ணியோ, நான் முதல்ல சொல்லிடுறேன், எப்படியும் ப்ரெஸ்ஸில் கொஸ்டின் கேட்பீங்க, நான் முதல்ல ஆன்சர் பண்ணிடுறேன். டைட்டிலுக்கோ இது எதுவுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணல. எல்லாமே நான் ஒரு மூணு நாள் டைட்டில் கில்லில் கொடுத்தேன். அவைலபிள் இல்லை, அவைலபிள். ஏன்னா பிளாக்கோ இல்லை டார்க் மாதிரி ஒரு டைட்டில், ஒரு டார்க் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி டைட்டில் எனக்கு கனெக்டாக இருக்கும்னு நினச்சேன். எனக்கு அந்த டைட்டிலும் எதுவுமே கேட்கும்போது அவைலபிள் நாங்கள். நான் ஜஸ்ட் லைக் that தான் செவன் செவன் ஜின்னு கொடுத்துட்டு வந்தேன். நாங்கள் செக் பண்ணி சொல்கிறோன்னு சொன்னாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்களே கால் பண்ணாங்க, அவைலபிள் இருக்குது, நீங்கள் டைட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் டைட்டில் வந்தது.